உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியதில் பல உறவுகளுடைய சந்தேகங்கள் என்னென்னா, Government Arts and Science College and College of எஜுகேஷனுக்கான assistant ப்ரொஃபஸர்ஸ்க்கான விண்ணப்பம், ஆன்லைன் விண்ணப்பம் பதிவு செய்வதில் சில சந்தேகங்கள். யாருக்காக இந்த சந்தேகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே 2019 2024 விண்ணப்பித்து வாய்ப்புகளை தவற விட்டவர் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ 2025 கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் இந்த 2708 வேக்கன்சிக்கான இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் பணமெல்லாம் கட்ட வேண்டாம், உங்களுக்கானது நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப எண்ணு கொடுத்து நீங்கள் தகவலை கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து உங்களுக்கு விலக்கு. மற்றபடி எல்லாமே வந்துட்டு புதுசாக கொடுத்து ஆகணும். எல்லாத்தையுமே புதுசாக நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ஃபீஸ் கட்டுறதுல வந்துட்டு அதில் மட்டும் விலக்கு உண்டு. ஆனால் இதில் என்னென்னா, சில உறவுகளுக்கு இப்போ அப்படி விண்ணப்பத்தின் நம்பர்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணும்போது கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கிறதான் வருது அப்படிங்கிற தகவலை வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற போது இதில் சில பேருக்கு வந்துட்டு இதை சரி பண்ணியிருக்காங்க. எப்படி சரிப்படுத்தியிருக்காங்க நான் தெளிவுபடுத்துகிறேன். ஸோ அப்போ தான் நீங்கள் அதை சரியாக நீங்களும் செய்ய முடியும். இப்போ நீங்கள் வந்து 2019 2024 ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுடைய விண்ணப்பம் எண்ணெல்லாம் கொடுத்துட்டீங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அப்போ எப்படி விண்ணப்பம் செய்தீர்களோ அதே போல் எல்லாத்தையும் செய்யணும். ஏன்னா 2019லையோ இல்லை 2024லையோ நீங்கள் எதை வந்துட்டு முன்னிறுத்தி நீங்கள் விண்ணப்பம் செய்ய நினைக்கிறீங்களோ அப்போ கொடுத்த அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் உங்கள் பெயர்லேருந்து டேட் ஆஃப் பர்த்லேருந்து பெயரில் இனிஷியல் முன்னாடி பின்னாடி கூட நீங்கள் பார்த்து போடணும். ஸோ அன்னைக்கு நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு விடயத்தையும் சரியாக நீங்கள் வந்துட்டு அதில் அந்த இப்போவும் நீங்கள் அதே இதில் அப்ளை பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் எல்லாம் கரெக்டாக கொடுத்து சப்மிட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கானதில் அந்த விண்ணப்பத்தில் இருந்து உங்களுக்கு ஃபீஸில் விலக்கு உண்டு. ரைட்டுங்களா? ஸோ இதுதான். ஏன்னா இந்த விடயம் தெரியாமல் தான் நம்ம பலரும் வந்துட்டு ஏன்னா அன்னைக்கு தவறாக கூட நம்ம செஞ்சுருக்கலாம். ஏன்னா 10th mark ஷீட்டில் உள்ளபடி நேம் டைப் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் சிலர் முன்னாடி இனிஷியலு இல்லை பின்னாடி இனிஷியலு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிகிரி, அந்த இதில் வந்துட்டு நம்பர்ஸு, டிகிரி நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில காலேஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிகிரி நம்பர் இல்லாமல் இருக்கும், ரிஜிஸ்டர் நம்பரை கொடுத்துருப்பாங்க. இப்படியான சில விஷயங்கள் வந்துட்டு எதிர்பாராத சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம அறியாமல் செய்திருக்கலாம். இப்போ அதெல்லாம் வந்துட்டு சரி பண்ணுவதற்கு நீங்கள் பணத்தெல்லாம் கட்டினதுக்கப்புறம் அடுத்து எடிட்டிங் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த எடிட்டிங் ஆப்ஷன் டயத்தில் நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணிடுங்க. ரைட்டுங்களா? அன்னைக்கு நீங்கள் கொடுத்த அந்த விண்ணப்பத்திற்கான அந்த படிவம் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அதில் உள்ளபடி எல்லாத்தையுமே நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீஸில் இருந்து விலக்கு கோரலாம். ரைட்டுங்களா? ஸோ விலக்கு கோரலாம்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபீஸில் இருந்து உங்களுக்கு விலக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் உறவுகளே. இது தொடர்பாக வந்துட்டு இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு மூன்று விதமான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குது. அதை எங்கே எப்படி வாங்கணும்? அதில் நவம்பர் 10 வரைக்கும் தான் வந்துட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியும். ரைட்டுங்களா? அடுத்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்காக வந்துட்டு நவம்பர் 30 வரைக்கும் வந்துட்டு டைம் கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? அது வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி அப்லோடு பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த டைம். நீங்கள் மற்ற இதுகெல்லாம் வந்துட்டு சரி பண்ணுறதுக்கு அது இல்லை. ரைட்டுங்களா? ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு கவனத்தில் கொள்ளணும். ரைட்டுங்களா? நீங்கள் நவம்பர் 30 வரைக்கும் இருக்குங்கிற அந்த ஒரு அசால்ட்டு தனத்துலையும் இருந்துடக்கூடாது. ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கவனமாக இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில்லப் பண்ணுங்கள். அதுவும் ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் வந்துட்டு நீங்கள், ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சிலர் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, என்ன ஒன்றும் வரமாட்டேங்குது, அது அப்போ பீஸை கட்ட சொல்லுது அப்படின்னு சொல்லிவிட்டு பீஸை கட்டின உறவுகளே இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ வேறு வழி இல்லை. ஏன்னா ஒரு வித பதட்டம், ஏதாவது ஒரு டைமை விட்டுட்டோம்னா, நம்ம விண்ணப்பிக்க தவறிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பீஸை கட்டிடுவோம்ட்டு கட்டின உறவுகளும் இருக்கிறாங்க. இல்லைங்களா? ஸோ அது நம்ம சேனலை பார்க்கக்கூடிய உறவுகள்லேயே பல உறவுகள் இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் ஓகே. இனி விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய விண்ணப்பத்தை மாடலாக வச்சு உங்களுடைய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யுங்க உறவுகளே. மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மற்ற உறவுகளும் இதில் தெளிவு கிடைக்கும். நன்றி உறவுகளே.